எப்படிங்க ஆரம்பிக்கலாம்? நன்றின்னு சொல்லி ஆரம்பிக்கலாமா? அப்போது வணக்கம்னு சொல்லி, இல்லைன்னா என் மனசில் இருக்கிற என்னுடைய எண்ணங்களை பேசி இப்படி ஒரு மேடை அமைந்ததற்கு அப்படி ஆரம்பிப்போமா? சரி, ரைட்டு, புரிஞ்சு போச்சு. என் நெஞ்சில் குடியிருக்கும்
ஹலோ கைஸ், நான் உங்கள் 50. நீங்கள் இப்போ நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நல்லா தான் இருப்பீங்க. நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐபிஎல் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐபிஎல்லோட ஃபஸ்ட்டு மேட்ச்சு RCB vs KKR. அந்த மேட்ச்சை கூட விடுங்க, நம்மளோட மே 18 நடந்ததில் அதுக்கு ரிவெஞ்ச் எடுப்போம். அடுத்து நம்மளோட ஃபஸ்ட்டு மேட்ச்சு மார்ச் 22ஆம் தேதி தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு நடக்குது. KKR vs RCB March 23ஆம் தேதி ரெண்டு மேட்ச் நடக்குது. இன்னொரு மேட்ச் என்னன்னு தெரியல. இன்னொரு மேட்ச் வேர்ல்டு வார் 3, 5 கப் வச்சுக்கிற நம்மளுக்கும் 5 கப் வச்சுக்கிற மும்பை இந்தியன்ஸுக்கும் மேட்ச். அதுவும் ஃபஸ்ட்டு மேட்ச். சரி வாங்க, அதுவும் நம்மளுக்கும் அவங்களுக்கும் மேட்ச் ஜெயிப்போம். மெயினாக எனக்கும் சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி மேட்ச் தான் நானும் வெயிட் பண்ணுறேன். நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன மேட்ச்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே விசஸ் பஞ்சாப் கிங்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் தோனி பஞ்சாப் கிங்ஸ்க்குலாம் ஒரு ருத்ர தாண்டவமே ஆடிருப்பார். இந்த வீடியோலாம் தோனியோட கீப்பிங்கில் ருத்ர தாண்டவம் ஆடுவார். வாங்க பார்க்கலாம். ஓகே, நான் மொயின் அலிக்கு பதில் டெவான் கான்வே சூஸ் பண்ணிக்கிறேன் கைஸ். ஓகே, ஏன்னா கொஞ்சம் நல்ல பிளேயர், அதனால தான் சூஸ் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும், நான் சூஸ் பண்ணுறது பார்த்து உங்களுக்கே பிடிக்கணும் பார்த்துக்கோங்களா. போய் சொல்லி விட வேண்டியதா, சும்மா லைக்கி. இன்றைக்கி வந்து நம்மளுக்கும் அவங்களுக்கும் மும்பை இந்தியன்ஸ் ஸ்டேடியம் தான். அதாவது வான்கடே ஸ்டேடியம் நம்புகிறேன். அந்த ஸ்டேடியம் தானே, பேரை தானே தெரியலப்பா. சரியா, தமிழ் என்ன பார்த்துருப்பீங்க, ஆமாம் சொல்லக்கூடாது. வாங்க பார்க்கலாம். எட்டா டைல்ஸ்னால் நான் எட்ஸு கன்ஃபார்ம் எட்ஸு. எப்பவுமே டைல்ஸ் தொட்டுருவேன். இன்னைக்கு எட்ஸு தான் பாருங்க. Okay, oh my god, shit, tails guys. ஒரு நூலில் மிஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்ம தலைவிதி எழுதி வச்சிருக்கு. இப்போ பாருங்க, கம்பீரமாக சிங்கம் மாதிரி வருவானுங்க. நம்மளும் சிங்கம் தான், அவனுக்கு பன்னி மாதிரி வருவானுங்க பாருங்க. அட்டாரம் சொன்ன பார்த்தீங்களா, நான் சொல்கிறது ஒன்று ஒன்று அப்படியே கரெக்டாக நடக்கும் பாருங்க. ஓகே, லைனப்லாம் பார்த்துக்கோங்க. ஷிகர் தவான் தான் கேப்டன்சி. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு bowling கொடுத்ததால நம்ம bowling போடணும், அவனுக்கு பேட்டிங் ஏற்றுனாங்க. நீ கதை மட்டும் பாருங்க. மல்லிங்கா இறக்கி சும்மா ஒரு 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 ஓவர்லேயும் 5-6 விக்கெட் எடுத்து அவனுங்க புட்டிங் விட்றோம் பாருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பால் எப்படி போடலாம்? யோக்கர் தான், மல்லிங்கானே யோக்கர் தான். பேரை தப்பாக வச்சுட்டு உங்கள்கிட்ட படுற பாடுக்குதே. எப்படியோ நம்ம 1 மில்லியன் ரீச் பண்ணிட்டோம். உங்களுக்கு வந்து 2 சப்ஸ்கிரைபர் தான் காட்டும். ஏன்னா நம்ம ரீச் பண்ணிவிட்டு 1 மில்லியன். ப்ளீஸ் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணினா 2 மில்லியன் ரீச் பண்ணிடலாம். ப்ளீஸ், உங்களுக்கு எப்பவுமே 2 சப்ஸ்கிரைபர் தான் காட்டும். நீங்கள் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு அடுத்தது காட்டும் பாருங்கள், நிறைய காட்டும் பாருங்கள். நீங்கள் ஒரு ஒருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொன்னாங்கன்னா தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பாலே எல்பிடபிள்யூ. இதுக்கெல்லாம் ஒரு ராசி வேணும், இனி என்னன்னு தெரில. பார்க்கலாம். தோனி வந்து லைட்டாக தள்ளி வாடா அப்படின்றார் மல்லிங்காவை. ஓகே, செகண்ட் பால் சோறு விட்டார் பேட்ஸ்மேன். பவுலர்லாம் எப்படி? ஐயோ சாரி தெரியாமல் கொஞ்சம் பேட்டை செக் பண்ணுறேன்னு சொல்லி செக் பண்ணிட்டேன். ஓ my God, இவன் ஃபோராக அடிக்கிறான். ஓ my God, இவன் ஃபோராக அடிச்சு தள்ளுறான். என் ஃபேன்ஸுக்கு 2 சப்ஸ்கிரைபர்னு காட்டுது. கடவுளே, நீ 1 மில்லியன் காமிச்சு விட்டுட்டேன்னா அதுவே போதும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அதாவது லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுற மாதிரி போட்டுருங்க. இப்போ பாருங்க, இந்த பால் அவனை கண்டிப்பாக விக்கெட் எடுக்கிறேன். அவ்வளோதான் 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 அவ்வளோதான். இல்லை இந்த பாலில் மட்டும் பாருங்க, கண்டிப்பாக அவனை விக்கெட் எடுக்கல. கன்ஃபார்ம் இந்த மேட்ச்சில் நாங்கள் ஜெயிக்க மாட்டோம், நாங்கள் ஒத்துக்கிறோம். டேய் விக்கெட் எடுத்துருங்கடா, நான் வேறு வாயில் விட்டேன். விக்கெட் கேஸ். அதான் சொன்னல, தோனி இந்த மேட்ச்சில் கீப்பிங்கில் ருத்ர தாண்டவம் ஆடுவார் பாருங்க. ஷிகர் தவான் கேப்டனே டக்கோட்டு. சைக், எப்படி இந்த பிளேயர் ஒரு காலத்தில் அதிக ரன் அடித்த பிளேயர்னு இவரும் ஒரு காலத்தில் இருந்தார். இப்போ நானே இப்படி ஆயிட்டாரு. ஷெட், இது மாதிரி படுறாரு. நம்ம என்ன பண்ணுறது? ஜெயிக்கணும்னா இது மாதிரிலாம் பேசி தான் ஆகணும். கேட்ச் அவுட் போடுங்க யாருக்கிட்ட? யார் அவரு? எந்த Munsamy? Livingstone, Livingstone, Livingstone guys. ஏன்னா ஒரு கல் மனிதன். பாவா பாவா கைஸ், எல்லாம் ரஜினியோட பாபா பாபா படம் பார்த்துருக்கீங்க. பாபா அது சிம்பிள் காமிச்சினே நீங்கள் படத்தை பாருங்கள் என்னோட வீடியோவை. ஓகே கைஸ், பாருங்கள், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செகண்ட் ஓவர் ஜடேஜா கொடுங்க, குத்தேன். விக்கெட் எடுத்துருவாரா? விக்கெட்டு வரீங்களா? இப்போ ருத்ர தாண்டவம் பாருங்க. கீப்பிங்கில் ருத்ர தாண்டவம் மேட்ச்னா அதுதான்.
எனி டைட்டில் கார் கட்சிச்சு கைஸ். தோனி keeping ருத்ர தாண்டவம் ஆடும் CSK versus Punjab Kings match. எப்படி டைட்டில் கச்சிச்சு. ஒரு 41 ரன்லேயே இவனுங்க ஒரு 43, 44, 45 ரன்னுக்குள்ளேயே இவனுங்க அவுட் பண்ணிட்டா இருக்கிறதுல நம்ம தான் சீக்கிரமாக அவுட்டு பண்ண டீம்னு ஒரு ரெக்கார்ட் கிடச்சிரும். பார்க்கலாம். இந்த கேமில் சொன்னேன், நிஜத்தை தான் இவனுங்க. இவன் நம்ம சுட்டி குழந்தை சாம் கரன் வரார், பார்க்கலாம் ஆறாரா இல்லையான்ட்டு. டான் டனனனான் டனனனான் டான் டனனனான் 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 டான் டனனனான். பவுலிங்லாம் செட் கரெக்டாக செட் பண்ணாங்க. ஓகே, சுட்டி குழந்தை ஸ்ட்ரெயிட்டாக வச்சிருக்கார். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டம்பிங் காய்ஸ். யார் காய்ஸ் அவரு? நம்ம டீமுக்கு யாருன்னு தெரியல. சி, பேர் காட்டாம விட்டாங்க. அடுத்தது கைஸ், இதோ நம்மளும் A2D bro மாதிரி ஸ்பான்சர்லாம் சொல்ல போகிறோம். ப்ளீஸ் அதெல்லாம் கொஞ்சம் A2D bro காப்பிரைட்லாம் போட்டு விட்றாதீங்க, சாரி. நானும் நீங்களும் கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். This video sponsor by Indian Cricket League. Indian Cricket League ஒரு கேமு. இந்த கேமில் நல்ல நல்ல கேம்லாம் இருக்கும். அதாவது இவங்களே நல்ல நல்ல கேம்லாம் தயாரிச்சுக்கிறாங்க. அதில் my favourite game இந்த கேம் தான். இந்த கேமை வச்சு நான் ஒரு சீசனே ஓட்டலான்னு இருக்கேன். ப்ளீஸ் இந்த கேமை கொஞ்சம் டவுன் பண்ணி விளையாட பாருங்க எனக்கோசம். ஏன்னா இந்த கேமை நீங்கள் விளையாண்டிங்கன்னா இந்த கேமுக்கே நீங்கள் கொஞ்சம் அடிக்ட் ஆகிடுவீங்க. அது மாதிரி ஒரு கேம். ப்ளீஸ் நீங்கள் ஒரு ஐபிஎல் வெறியனா இருந்தீங்க. ஏன்னா என்கிட்ட கொஞ்சம் லோ பட்ஜெட் ஃபோன் தான் இருக்குதுன்னா, அதாவது ஒரு கம்மி low GB RAM, low GB storage தான் இருக்குதுன்னா இந்த கேம் இறக்கி கிரிக்கெட் மட்டும் விளையாடி பாருங்க. சும்மா ஐபிஎல்னா ஐபிஎல் இது மட்டும்தான் செம்மையாக இருக்கும். இதில் ஐ கிராஃபிக்ஸில் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். பேர்லாம் கொஞ்சம் தப்பு தப்பாக தான் இருக்கும், ஆனால் கரெக்டாக இருக்கும். 2023ல இந்த டீம் பேர்ஸ்லாம் தான் வரும், அது பிளேஸ்மெண்ட்லாம் வரும், பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே, ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டா. 2 சிக்ஸ் அடிச்சதுக்கே இப்படி பேத்துறீங்களடா. தோனிலாம் ஒரு ஓவர் ஃபுல்லாக சிக்ஸ் அடிச்சார் இந்த கேமில். நட்சத்திரம் அடிச்சாரான்னு தெரியலப்பா, நான் அடிச்சிருப்பார், எங்கள் தோனி அடிச்சிருப்பார். தோனிக்கோசம் நான் வேணா செய்வேன் அதுன்னு சொல்லி கமெண்ட்ல செய்வாடான்னு சொல்லலாம் தப்பு தப்பாக போடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் போடுங்க. நீங்கள் ஒத்தாள் போட்டிங்கன்னா இன்னொருத்தாள் ஓ இதில் 3 சப்ஸ்கிரைபர், இப்போ நீங்கள் உங்களுக்கு காட்டு ஓ இதில் 1 மில்லியன் அப்படின்னு ஒருத்தவங்க பண்ணால் 2 மில்லியன் ஆகிடும். அப்படியே 2 மில்லியன் நீங்கள் அப்படியே பண்ணினே இருந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏறும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மாதிரி போட்டுக்கினே இருங்க. ஓகே, அடுத்து ஒரு டக் அவுட். என்ன கைஸ் இவனுங்க நீ ஃபுல்லாக டக் அவுட்டாக இணுங்கிறாங்க. செக் எனக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது கைஸ் இவனுக்குள்ளே விளையாட. சரி நல்லதெல்லாம் வராதீங்கண்ணா நீங்களா.
ஓகே, விக்கெட். அங்கே பாருங்க எப்படி தூவரா இருப்பாருங்க. தோனினா தோனி தான்ப்பா. ஓகே கைஸ், இதோட சாட்டர்டே சண்டே மண்டே தான் வீடியோ வரும். கவலைப்படாதீங்க, கன்ஃபார்ம் என்ன வீடியோ வந்துடும். சில டைம் மண்டே வரத்துக்கு கூட கொஞ்சம் தவறுதான் ஆகிடும். ஆனால் சாட்டர்டே சண்டே கன்ஃபார்ம் இதோட வந்துடும், கவலைப்படாதீங்க. உடனே உடனே உங்களுக்கு நியூஸ் தெரிவிக்க நீங்கள் நம்ம சேனலை ஆளில் போட்டு வச்சுக்கோங்க சார். இதை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டை பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மேலே ஒரு பெல் ஐக்கன் தெரியும். பெல் ஐக்கனை தூக்கி ஆளில் போட்டு அப்போ தான் நான் போகிற வீடியோ சும்மா டொயின் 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 டொயின்னு வரும். நீங்கள் என்ன பண்ணணும்? டொயின் டொயின்னு பண்ணணும். ஓகே, இன்னைக்கே கொஞ்சம் காணும் இந்த ஓவர் ஃபுல்லாக விக்கெட் எடுக்கணும். அதுக்கு சிக்ஸு ஃபுல்லாக அடிக்கக்கூடாது. ஏன்னா இவன் சிக்ஸு மட்டும் அடிச்சுக்கினே இருக்கிறான். ஐயோ ஆமாடி, இதோட 10 மிஸ் ஆயிடுச்சா? எடிட்டிங் பண்ணுறேன்னா இல்லையோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரா போட்டினுங்கிறாங்க. மல்லிங்கா விக்கெட்டு. இப்படி நம்ம தோனியே மல்லிங்கா கொஞ்சம் நிறைய விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு இப்போ மல்லிங்கா நான் தான் விக்கெட் எடுத்தேன்னு சொல்லி பீச்சுங்கிறாரு கேமில். ஓகே, இப்போ நான் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுடுறேன். இந்த வீடியோவில் நான் என்ன தப்பாக பேசியிருந்தா, தப்பாக இந்த கேமில் வந்திருந்தா அந்த தப்பு என் மேலே இல்லை, ஐபிஎல் டீம்ஸ் உங்கள் மேலே இல்லை, யார் மேலே இல்லை. அதனால என் சேனலுக்கு காப்பிரைட் கொடுத்தேன்னு இந்த சேனலை மூடுற அளவு மாதிரிலாம் பண்ணுறாதீங்க ப்ளீஸ். இப்போ போட்ட டிஸ்க்ளைமர் அது போல் நல்லா தப்பாக சொல்லக்கூடாது. Okay, bye guys. நான் டிஸ்க்ளைமர் பை சொன்னேன். இப்போ வாங்க நம்ம மேட்ச் பார்ப்போம். எவ்வளோ இது லாஸ்ட், இவனை மட்டும் விக்கெட் எடுத்துட்டா 41 ரன்னில் ஆல் அவுட் ஆகணும். பஞ்சாப் கிங்ஸ்னு ஒரு பேர் வந்துடும். அவ்வளோதான் கைஸ், 41 ரன்லேயே ஆல் அவுட் பண்ணியாச்சு கைஸ். ஆடா சை, வெறும் 5 ஓவர் மேட்ச் நான் எதுவும் 100 ரன்ல அடிப்பீங்கன்னு பார்த்தேன்டா. வெறும் 41 ரன்லேயே ஆல் அவுட். 42 ரன் ஆச்சா நம்ம இன்னும் கைஸ் பார்க்கலாம். இந்த மேட்ச்சில் நான் ஒரு விக்கெட் விடலான்ங்கிறேன் கைஸ், பார்த்துடலாம். எல்லாம் நான் 6 தான் பாருங்க. எத்தனை அடிச்சு ஃபஸ்ட்டே 6 கைஸ் எங்கள் கெய்க்வாடு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 4ஆ? டேய் யாருண்ணா நீங்கள், எங்கேருந்துடா வந்துக்கிறீங்க நீங்களா? 4 போய் 6 போய் 4ன்றான், 4 போய் 6ன்றான். கைஸ் எனக்கு தெரிஞ்சு ஸ்பீடாக போடுறான் காய்ஸ். அதிரடி ஸ்டெம்பிங் கைஸ், மண்டையில் வச்சுன்னு கைஸ்.
வலிக்குது கைஸ். விக்கெட்டு ஸ்டெம்பு பிடிங்கி விட்டாங்க கைஸ். மும்பை இந்தியன்ஸுக்கு நேரம் ஒரு அஜித் சிங் ஸ்டெம்பிங் பண்ணி அந்த ஸ்டெம்பை உடச்சிட்டு அது மாதிரி நம்மளுக்கு போட்டு விட்டாரு. கேக்கோட 4 ரன்லேயே அவுட் பண்ணிட்டாங்க. என் மனசு கேட்கல கைஸ். My God. மறுபடியும் டெவான் கான் வந்தார், சிக்ஸ் அடிச்சார் பார்த்தீங்களா? சிஎஸ்கே கோசம் நான் ஆகிறேன்டான்னு சொல்கிறாரு. நண்பேண்டா டெவான் கான்வே. தென் தோன்லாம் வந்து ஆட மாட்டாங்க கேஸ். அதுக்குள்ளே நம்ம பசங்களே முடிச்சு விட்ருவாங்க. நான் சொல்கிறேன், இது மாதிரி ஒரு விக்கெட், எப்படி ஒரு விக்கெட் மட்டும் தான் போகும். அப்பச்சுக்கோமா பேசாதடா, இப்போ அப்படி அப்பச்சுக்கோமா பேசாத அப்படின்னு வீங்கோ. என்ன பண்ணுறது? நம்ம டீம்மேட்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இல்லைன்னா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது? எல்லாம் என் தலையெழுத்து guys. Okay okay, mic testing 1 2 3 tongue tongue. மறுபடியும் ஒரு சிக்ஸ் அடித்தா நல்லாயிருக்கும். 4 தான் ஓடி முடிஞ்சது. ரகானுக்கு தெரியும் நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பொறுமையாக போனாலும் அது 4 போன்ட்டு. அதனால தான் அவர் ரன் ஓடல. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் கைஸ், எனக்கு தெரியும், கன்ஃபார்மாக தெரியும் கைஸ். அது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது சொல்ல போகிறேன். நான் இது வரைக்கும் ஃபேஸ் ரிவீல் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் நான் இப்போ வரப்போகிறேன் டிராகன் படத்தில் நடிச்சிருக்கேன், ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். அதை நீங்களே கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். டிராகன் படத்தில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன், ப்ளீஸ் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறீங்க ப்ளீஸ் கைஸ், கெஞ்சி கேட்குறேங்க guys. Okay okay okay, not bad not bad not bad not bad. என்னடா சிக்ஸ் அடிச்சுட்டு இன்னும் 14 ரன் கைஸ். 23 பால் 14 ரன். அசால்ட்டாக அடிப்போண்டா. மானவேட்டி உள்ளவன் தான் மற்றவன் சொன்னவன் பரபரையா எங்க வம்சமடா. டேய் 2026 கப் நம்புது அண்ணா. தலை ஃபார் ரீசன். 4 6 4 6 4 6 4 6 6. 21 ரன்னுக்கு 21 பாலுக்கு ரெண்டே ரன் தான். அசால்ட்டாக அசால்ட்டாக மேட்சை முடிச்சுட்டு அசால்ட்டாக போக போகிறோம் பாருங்க. ஏய் நானும் டிஆர் மாதிரிலாம் பேசுகிறேன்ப்பா.
4 கைஸ், -2 ரன்ல வின் பண்ணியிருக்கோம் கைஸ். இதுதான் கைஸ், ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை தொட்டு ஆலில் போட்டுக்கோங்க. ப்ளீஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இதோட உங்களுக்கு விடைபெறுவேன். நான் உங்கள் 50. நீங்கள் எப்போ நல்லா இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். Bye guys, bye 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 bye.
அண்ணா, அவர் கிரிக்கெட் விளையாண்டு இருக்காரா இல்லையா?
சொல்லிட்டாரா பெரிய சேவாகு. இவர் போயிருந்தா ஒரே கிளியா கிழிச்சிருப்பாரு. அந்த ஆள் அடிச்சாருன்னா ரெண்டு தென்னை மரம் ஹைட்டுக்கு போகும்.
ஏய், இப்ப போடுற பாட்ட.